நேயர்களுக்கு வணக்கம். பெண்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை தக்க வைக்கக்கூடிய தன்மை எதனால் உங்களுக்கு குறையுது அப்படின்றத பற்றி இன்றைக்கி நான் சொல்ல இருக்கிறேன். இதில் ரொம்ப முக்கியமான இது வந்து பார்த்திங்கன்னா வயது. பெண்களுக்கு வயது முதிர முதிர குழந்தை தக்க வைக்கக்கூடிய தன்மை குறையும். இருபதுலேருந்து முப்பது வயது அப்படின்றது நல்ல ஒரு பருவம். முப்பதுலேருந்து முப்பத்தைந்து அப்படின்னு சொல்லும்போது ஓரளவுக்கு இது ஒரு சுமாரான பருவம். ஆனால் முப்பத்தைந்து வயதிற்கு மேலே போகும்போது தக்கக்கூடிய தன்மை குறையும். இதுக்கு அடுத்தது மாதவிடாய் சீராக இருக்கணும். மாதா மாதம் அவங்களுக்கு மாதவிடாய் சீராக இருக்குதா அப்படின்றத பார்க்கணும். மூன்றாவது, மாதவிடாய் சீராக இருந்தாலும் போதுமான அளவுக்கு ரத்தப்போக்கு இருக்குதான்றதை பார்க்கணும். மென்ஸ்ட்ரல் ஃப்ளோ வந்து நார்மலாக இருக்கணும். ரொம்ப வந்து குறைவான மென்ஸ்ட்ரல் ஃப்ளோ இருக்கக்கூடாது. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமன். உடல் பருமன் அவங்களுடைய உயரத்துக்கு ஏற்றபடி இருக்கணும். ரொம்ப உடல் பருமன் அதிகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை தக்க வைக்கக்கூடிய தன்மை குறையும். ஐந்தாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தாம்பத்தியம் மேற்கொள்வது ஒரு வாரத்திற்கு எத்தனை முறை தாம்பத்தியம் மேற்கொள்கிறாங்க அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். ஒரு நல்ல தம்பதியினராக இருந்தால் வாரத்திற்கு ஒரு இரண்டு முறை மூன்று முறையாவது நல்லபடியாக வந்து தாம்பத்தியம் மேற்கொண்டாங்கன்னா குழந்தை வைக்க தக்க வைக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னும் சில விழிப்புணர்வுகளோடு உங்களை சந்திக்க இருக்கிறேன்.